அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி சீமானை குறித்து கிறிஸ்தவர்களுக்கு அவர் விரோதியா, கிறிஸ்தவர்களுக்கு அவர் எதிரியாக செயல்பட்டார் என்பதை போன்ற தவறான கண்ணோட்டங்கள் இருக்கிறவர்களுக்கான விளக்கத்தை பதிவு செய்வதற்காகவும், சீமான் இதுவரை பேசின வீடியோ ஆதாரத்தோடு கிறிஸ்தவர்கள் இதற்கு மேல் சீமான் கிறிஸ்துவருக்கு விரோதியாக பேசினார், கிறிஸ்துவருக்கு எதிராக பேசினார் என்ற பொய்யான தகவல்களை திருட்டு திராவிட அரசியல்வாதிகள் திருப்பி திருப்பி சொல்லி கிறிஸ்தவர்களுடைய வாக்குகளை நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக திருப்பிக் கொண்டிருந்த காலத்திலே அதை மாற்ற வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த காணொலி நான் முதலாவது வெளியிட்டேன். அப்பொழுது சீமான் பேசின அநேக காரியங்கள் மக்களிடம் போய் சென்றடையவில்லை, கிறிஸ்தவரிடத்தில் சென்றடையவில்லை. அவர் கிறிஸ்துவருக்கு விரோதமாய் பேசின காரியங்கள் எல்லாம் வேகமாய் பரப்பின அரசியல்வாதிகள், திருட்டு திராவிட கட்சிகள். ஆனால் அவர் கிறிஸ்தவர்களிடத்திலே அவர் பகிரங்க மன்னிப்பு கேட்டதையும் அவர் எதற்காக அப்படி பேசினார் என்ற அந்த விளக்கத்தையும் ஒரு நாளும் கிறிஸ்தவ திருச்சபைகளுக்கோ போதகர்களுக்கோ இந்த காணொலிகளை போய் அவர்கள் காண்பிக்கவில்லை, சென்றடையவில்லை. அதை அவர்கள் ஆரம்பத்திலே தடுத்து விட்டார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இருக்கிற இந்த நிலையை மாற்றிவிட வேண்டும். சீமான் என்பவர் எதற்காக பேசினார், எப்படி பேசினார் என்ற உண்மையான தகவல்களை உங்களுக்கு சொல்வதற்காகத்தான் இந்த முழு காணொலியை உங்களுக்கு நான் பதிவு செய்கிறேன். தயவுசெய்து பாருங்கள். இன்னும் சொல்லிக் கொண்டிருக்கிறார், இன்னும் அறியாமையால் கடந்த வாரம் கூட ஒரு போதகர் என்ன சொல்கிறார், சீமான் பிஜேபிக்கு ஆதரவாளர் என்று. இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றிக் கொண்டிருப்பார் இந்த நாட்டில்? போதகர்கள் நாம் படித்தவர்கள், அறிவாளிகள், சமூக அக்கறை உள்ளவர்கள். தேசத்திலே லஞ்ச லாவணிகளை ஒழிக்க வேண்டும், நீதியான அரசாட்சி வேண்டும், நியாயமானவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும், நல்லவர் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்ற கொள்கை நோக்கத்தோடு ஜெபிக்கிற நாம் நல்லவர்கள் ஆட்சிக்கு வருவதை தடுக்க நினைக்கிற அவர்களுடைய சதி திட்டங்களை நாம் முறியடிக்க வேண்டாமா? ஏன் இன்னும் இப்படியாய் ஒரு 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 கட்சி தலைவரை அவருடைய நோக்கம் கொள்கையில் புரியாமல் கிறிஸ்தவர்கள் ஏன் இன்னும் வாக்களிக்காமல் அவர் இருக்கிறார்கள்? இந்த தவறான பிரச்சாரம் தான். கிறிஸ்தவர்கள் மனதிலே ஆழமாக பதிய வைக்கப்பட்ட அந்த தவறான பிரச்சாரத்தை முறியடிப்பதற்காகத்தான் இந்த காணொலியை உங்களுக்கு நான் வழங்குகிறேன். இது பல வருடங்களுக்கு முன்பாக எடுக்கப்பட்ட வேறொரு சகோதரனால் எடுக்கப்பட்ட காணொலி. இதை முழுமையாய் பாருங்கள். உங்கள் மனதில் இருக்கிற அத்தனை கேள்விகளும் அந்த சகோதரன் கேட்கிறார். அவரிடத்திலே அவர் தெளிவான விளக்கத்தை இதில் அளித்திருக்கிறார். அவர் ஏன் கிறிஸ்துவ மதத்துக்கு விரோதமாய் பேசினார், இயேசு கிறிஸ்துவ விரோதமாய் பேசினார், எப்படி பேசினார் அதற்காக எப்படி மனம் வருந்தினார், எப்படி மன்னிப்பு கேட்டார் என்பதெல்லாம் தெளிவாக இருக்கிறது. அவர் மன்னிப்பு கேட்டு ஒரு தவறு செய்தவன் தன் தவற்றை திருத்திக் கொள்ளும்படியாக மன்னிப்பு கேட்ட பிறகு கிறிஸ்துவ மாண்பு என்ன? மன்னிக்குவது தானே, நாம் எல்லாம் அப்படிப்பட்டவர்களாக இருந்தவர்கள் தானே. அந்நிய புறஜாதி தெய்வங்களை வணங்கி கிறிஸ்துவுக்கு விரோதமாய் பேசி கிறிஸ்துவைக்கு எதிர்த்து நின்றவர்களெல்லாம் ஒரு நாள் மனம் திரும்பிய பிறகு கிறிஸ்துவ போதகர்களாக மாறவில்லையா? கிறிஸ்துவ பிரசங்கிகளாக மாறவில்லையா? திருச்சபையில விசுவாசிகளா இல்லையா? எல்லாம் நம் எப்படி இருந்தவர்கள் தானே. சீமான் அப்படிப்பட்டவர் தான். அவர் மனம் திருந்தி, நான் இப்படி தீக்கால் இருக்கும்போது பேசினேன், பின்பு அதற்காக மன்னிப்பு கேட்கிறேன், போதகர்களிடத்திலே மன்னிப்பு கேட்டிருக்கிறேன், கிறிஸ்துவிடத்தில் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கிறேன் என்று பலமுறை மன்னிப்பு கேட்ட பிறகு கூட மன்னிக்காமல் இருப்போம் என்று சொன்னால் உங்களுடைய ரட்சிப்பு, ஒரு குடிகாரன் மனம் திரும்பி கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட போது அவன் மன்னிக்கப்படுகிறான். ஒரு பொய் சொல்கிறவன், பிட் பாக்கெட்காரன் மன்னிக்கப்படுகிறான். கிறிஸ்துவை தவறாக பேசினவன், தீக்காவில் இருந்த எத்தனையோ பேர் ரட்சிப்படைந்து கிறிஸ்துக்குள்ளாய் வந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் பற்றி பேசாதவர் ஏன் சீமானை மட்டும் குற்றப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்? நீங்கள் ஏன் அதை இன்னும் ஆதரித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால், சீமான் என்றவன் திராவிட கட்சிகளுடைய அநீதிகளை அழித்து விடுவான். சீமான் ஆட்சிக்கு வந்தால் இங்கு லஞ்ச லாவண்யங்கள் இருக்கும், அது திருடர்கள் எல்லாம் பயந்து ஓட வேண்டியிருக்கும், திருட்டு திராவிட ஆட்சிகளுக்கு முடிவு வந்துவிடும் என்ற பயத்தினாலே ஒரு நீதிமானை ஆட்சி கட்டில் அமர விடாமல் தடுக்கிற இந்த பொய் பிரச்சாரத்தை முறியடிக்கவே இந்த காணொலியை மறுபடியும் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். சீமான் கிறிஸ்துவர்களுக்கு எதிரியா? அவர் இயேசு கிறிஸ்து குறித்து தவறாக பேசினாரா என்றால் அதற்கான பதிலை நீங்கள் இதில் காணுங்கள்.
இன்னைக்கு பல கிறிஸ்தவர்களும் சரி, பல சபையை சார்ந்தவர்களும் சரி, அதாவது திரு சீமான் அவர்கள் வந்து கிறிஸ்தவர்களுக்கு எதிரானவர், அவர் கிறிஸ்துவ சமுதாயத்துக்கு எதிரானவர் அப்படின்னு சொல்லப்படுற இந்த விஷயங்கள் வந்து நீங்கள் இந்த கிறிஸ்துவ சமுதாயத்துக்கும் கிறிஸ்துவ ஜனங்களுக்கும் இந்த சபைகளுக்கும் நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்கண்ணே?
அதாவது இப்போ இது வந்து சிறு வயதிலிருந்தே நான் வந்து ஒரு காலகட்டத்துக்கு பிறகு இறை நம்பிக்கை அற்றவனா வழிபாடு அந்த இது இல்லாமல் வளர்ந்து வந்தவன். இப்போ அது எப்படி எனக்குள்ள உருவாகுதுன்னா, எங்கள் ஊரில் ஒரு குலதெய்வம் இருக்குது, ஐயனார். வறுமையில் சாமி சிலையில் திருடுறாங்க. அப்போ ஊருக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு ஆள் அருவாக்கம்போட போய் அந்த குலதெய்வம் கோயிலில் காவல் இருக்கணும், ஊருக்கு காவல் தெய்வம் கோயிலில். அப்போ நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அண்ணங்கெல்லாம் இரவு நில வெளிச்சத்தில் சீட்டாடிட்டு இருக்காங்க. நான் படுத்து கிடக்கிறவன் எந்திரிச்சு கேட்குறேன், அண்ணன் இது ஊருக்கே காவல் தெய்வம் நம்ம ஐயனார், அந்த ஐயனார் சிலையை யாரோ திருடிட்டு போயிடுவாங்கன்னு நம்ம காவ காக்க வந்திருக்கோம். இப்போ இந்த ஐயனார் எப்படி நம்ம ஊரை காக்கணும்னா எல்லாரும் சிரித்தாங்க. இப்போ அந்த மாதிரி சின்ன பொறியிலிருந்து வந்தது தான் இந்த சிந்தனை. நான் வந்து அன்னைக்கு வந்து கடவுளை மறுக்கிறது தான் பகுத்தறிவு, இன்னும் அப்படி தான் கற்பிக்கப்படுது. அப்படி நான் இப்போ பார்க்கல. ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லவன் ஆய்ந்து தெளிந்து சொன்னவனே பகுத்தறிவாதி தான்.
இப்போ வந்து மாங்காய் காய்ச்சா மங்கும், புளியங்காய் காய்ச்சா பொங்கும் நான் எங்கள் முன்னோர்கள். வெள்ளாண்மை அப்படி. அப்போ அதெல்லாம் வந்து பகுத்தறிவு தான். இப்போ அந்த மாதிரி இதில் வந்து அது அப்படி வளர்க்கப்பட்டோம். அப்போ நான் வளர்ந்து வரும்போது இந்த பெரியாரிய கொள்கையில் ஈர்க்கப்பட்டு அதில் நீண்ட காலம் பயணித்தவன். நான் வந்து 15-20 ஆண்டுகளாக பெரியாரிய கருத்துக்களை, இந்த பகுத்தறிவுங்கிற இந்த நாத்திக கருத்துக்களை மேடைகளில் பரப்புரை செய்தேன். அப்போ வந்து அதிகமாக இந்த என்னை வந்து இந்து முன்னணி இந்த மாதிரி அமைப்புகள்லாம் பெரிய கடுமையாக தாக்கி இதெல்லாம் மேடையிலே கல் விட்டு போத்தெல்லாம் விட்டு எரிஞ்சாங்க. அப்போ அந்த மாதிரி வளர்ந்து வந்தேன். அந்த காலகட்டத்தில் ஒரு 10 ஆண்டுகள் இருக்கும். அப்போ நான் பேசுனதுன்னா இயேசுவை விமர்சித்தார் அப்படின்னு எல்லாத்தையும் விமர்சிச்சிருக்கேன். நீங்கள் பேச்சை முழு பேச்சை கேட்டிங்கன்னா கிருஷ்ணரை விமர்சிச்சிருக்கேன், ராமரை விமர்சிச்சிருக்கேன், இயேசுவை விமர்சிச்சிருக்கேங்கிறதான் குற்றச்சாட்டு. ஆனால் மொத்தமாக போட்டால் எல்லாத்தையும் பேசியிருக்கான், இதையும் பேசியிருக்கான்னு வந்துடும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
ஆனால் அவன் ஏற்றுக்கொண்ட தத்துவத்துக்கு அவன் ஏதோ பேசுகிறான். நம்ம வந்து எதையுமே ஒரு காயப்படுத்திடணும், யாரையும் விமர்சித்து இழிவுபடுத்திடணுங்கிற நோக்கத்தில் பேசப்பட்டிருக்காது.
கண்டிப்பா.
அறிவியல் பூர்வமாக எனக்கு எழுகிற சந்தேகங்களை மக்கள் மன்றத்தில் நம்ம எடுத்து வச்சுருப்போம் அன்னைக்கு, அது 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி. அந்த பேச்சை இன்னைக்கு திராவிட அரசியலை வீழ்த்தி தமிழ் தமிழருக்கான ஒரு தேசிய அரசியலை முன்னெடுக்கும்போது நான் வந்து நாம் தமிழர்னு இந்த தமிழ் தேசிய பிள்ளைகளை ஒன்றிணைக்கிறத பார்த்து என்னையை வீழ்த்துவதற்கு கருவி இல்லாமல் அன்னைக்கு நான் பேசின அந்த பேச்சை அவங்ககிட்ட தான் அந்த காணொலி இருக்குது. ஏன் இப்போ வேற யார்ட்டையும் இல்லை.
நிச்சயமா நிச்சயமா.
என் மேடை போட்டு பேச வச்சவங்களே அவங்க வந்து அந்த காணொலியை யாரை பற்றி பேசுகிறோமோ அதை அந்த குறிப்பிட்ட குறிப்பிட்ட பிரிவினருக்கு சமூகத்திற்கு அனுப்பி, இப்போ கிருஷ்ணரை பற்றி பேசுனா ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு அனுப்புறது.
அனுப்புறது.
அவங்க பூரா என்னைய கெட்ட கெட்ட வார்த்தைகளில் இழிவாக பேசி எனக்கு எதிராக பண்ணி அவங்களும் வாக்கு செலுத்தலை.
கண்டிப்பா
ஒரு பக்கம் இஸ்லாமிய மக்கள் வந்து இன்னும் எங்கள் அண்ணனை வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானவ நாம் தான், அவர் வந்து நான் வந்து அவங்க இஸ்லாமியர்களும் நான் இந்துத்துவவாதின்னு நினைக்கிறாங்க. அவங்க இந்துக்கள் எல்லாம் வந்து இவர் வந்து கிறிஸ்தவர்ன்றாங்க, இந்து RSS போன்ற அமைப்புகள். கிறிஸ்தவர்கள் வந்து இவன் நம்ம மதத்துக்கு எதிரானவன்றாங்க. எனக்கே தெரியல இப்போ நான் யார் தான்ட்டு. உங்களுக்கு பிரச்சனை புரியுதா? அப்போ பேசுனதுக்கு வந்து அது எல்லாத்துக்குமே நம்ம பொது வழியில் வருத்தம் தெரிவித்தோம். நம்ம அது அன்னைக்கு வந்து நான் ஏற்றுக்கொண்ட கொள்கை அது. அப்போ அன்னைக்கு ஒரு பேசினேன், அதுக்காக நம்ம உங்கள் மனதை காயப்படுத்தினா நான் வருந்துறேன்னு சொல்லிட்டேன். நிறைய அருள் தந்தையிலே என்கிட்ட கேட்டாங்க, நிறைய பொது வழியில் சொன்னோம். நான் வந்து இப்போ நாம் தமிழர்னு கட்சி தொடங்கியதுக்கு பிறகு என்னுடைய காணொலிகளில் நான் இந்த எவ்வளவோ பல 2000 மணி நேரங்களுக்கு மேலே பேசியிருக்கேன். அதில் எங்கேயாவது இது போன்ற கருத்துக்களை எடுத்து வச்சிருக்கிறேனான்னு பார்க்கணும். அதை எல்லாமே கவனிக்காமல் யாரோ ஒருத்தர் வெட்டி அனுப்புனதை வந்து அந்த அந்த ஒரு குறுக்கு ஒரு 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 நிமிடம் 2 நிமிட காணொலிக்கு அவங்க வந்து அதை வந்து மொத்தமாகவே ஒரு இந்த மதத்துக்கு எதிரானவர், அந்த மதத்துக்கு எதிரானவர். நாம் எல்லாருக்கும் பொதுவான ஒரு பிள்ளை. அதில் நம்ம பேசுனதுக்கு நான் வருத்தம் தெரிவிச்சிட்ட பிறகு கிறிஸ்தவர்கள் அவருக்கு எதிராக வாக்கு செலுத்தலை.
இன்றைக்கும் பிஜேபி ஆர்எஸ்எஸ்ஸை எதிர்த்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற பாராளுமன்ற தேர்தலில் சண்டை போடுற ஒரே கட்சி நாங்கள் தான். எல்லாரும் அவரோட கூட்டணி வச்சுட்டாங்க. சமரசங்களை செய்து கொண்டு சரணடைந்தவர்கள் தான். நான் அதில் இறுதி வரை உறுதியாக நின்னேன். ஆனாலும் இவங்க நமக்கு வாக்கு செலுத்தலை. பரிசுத்தவையால் இட்லி அவியமான்னு கேட்ட நிதி தான் இவருக்கு நம்ம இந்த மதத்துக்கு பாதுகாப்புன்னு அவங்க சொல்கிறாங்க. அதில் வந்து என்னையை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன், நான் அதுக்கு பல தடவை என் வருத்தத்தை பதிவு பண்ணிட்டேன். ஆனாலும் அது போய் சேராமல் அது சில சில இதில் வந்து ஒரு பழிவாங்கும் உணர்ச்சியை மக்களிடத்தில் நான் பார்க்குறேன். அந்த வழியில் நான் என்ன நினைப்பேன், இங்கே கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க, இயேசுவை பின்பற்றவர்கள், அவர் தத்துவத்தின் வழி நடக்கிறவர்கள் யாரும் இல்லை. நான் வருத்தம் தெரிவிச்சிட்ட பிறகு கடந்த காலத்தில் நான் 10 ஆண்டுக்கு முன்னாடி பேசுனது அதை இப்போ திட்டமிட்டு பரப்பப்படுது. அப்போ ஏன் அன்னைக்கு வந்து இன்னைக்கு பரப்புறவன் அன்னைக்கு மேடையில் இருந்து அதை ரசித்தான், அன்னைக்கு மேடை விட்டு கொடுத்தான், அன்னைக்கு பரப்பாமல் இத்தனை ஆண்டு கழித்து நான் தேர்தல் எதிர்கொள்ளும் போது அனுப்ப வேண்டிய தேவை என்ன இருக்குன்னு யாரும் சிந்திக்கலை, கேட்கல. அப்போ இது வேணும்னே செய்யப்படுதுன்னு நான் சொல்லியும் அதை யாரும் நம்பலை. அப்போ பழிக்கு பழி வாங்குறதுங்கிறது மறப்பதும் மன்னிப்பதும் தான் இயேசுவின் போதனையிலே ஒரு மாண்பு மிக்கது, சிறந்தது. அப்புறம் நான் வருத்தம் தெரிவிச்சிட்ட பிறகும் அதை வந்து என்னை பழி வாங்கணும், எனக்கு வாக்கு செலுத்தலைங்கிறது அவங்க தான் பாவம் பண்ணியிருக்காங்களே ஒழிய நான் பண்ணதான் எனக்கு தோணலை. அதான் ஒரு அண்ணன் என்னை கேட்டார், என்னடா இப்படி பேசிட்டியா மேடா அப்படின்னு. அது அப்போ பேசினேன்னே 10 ஆண்டுக்கு முன்னாடி நிறைய பேசி வந்ததில் பேசியிருக்கேன், அதுக்காக நான் வருத்தம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு. என்ன அப்படியா அப்படின்னாரு. ஆமாண்ணே, எல்லாத்தையும் மன்னிக்கிற கர்த்தர் இதை மன்னிக்க மாட்டாரான்னு கேட்டேன். அதோட அவர் சரி சரின்னு சிரிச்சுட்டு போயிட்டார். அப்போ அது எதிர்வரும் காலங்கள்லையாவது இந்த மக்கள் வந்து என்னுடைய நிலைப்பாடு, என்னுடைய நோக்கம், என்னுடைய புனிதமான இந்த கனவை புரிந்து கொண்டு எனக்கு வலிமை சேர்க்கணும். என்னைய பழி வாங்குவதனால இனம் பழியாகி கொள்ளுதே ஒழிய, நான் வந்து தான் சொல்கிறேனே, யாரையும் வந்து காயப்படுத்தணும், உளமாற அவங்கள வந்து இழிவுபடுத்திடணும்னு பேசுகிற ஆளும் இல்லை, அப்படி வாழ்கிற ஆளும் இல்லை, அப்படி வளர்க்கப்பட்டவனும் இல்லை. அது வந்து அன்னைக்கு ஏற்றுக்கொண்ட கருத்து. இன்னைக்கு வந்து நாம் அதையும் கடந்து நாம் வந்து இந்த அடிமை தேசிய இனத்தின் விடுதலைக்காக, உரிமைக்காக ஒரு புரட்சிகர அரசியலை முன்னெடுத்துக்கிட்டு போகிற பிள்ளைகள் நாங்கள். அப்போ அதை புரிந்து கொண்டு தமிழ் சமூகம் என்னை ஆதரிக்கணும். அதை அந்த சிறு சிறு தவறுகளாக இருந்து இப்போ அவங்க மனதை காயப்படுத்தியிருந்தால் அதுக்காக நான் மறுபடியும் ஒரு தடவை எல்லார்கிட்டையும் கிருஷ்ணரை பேசினதுக்கு அல்லது ராமரை பேசியதுக்கு, இயேசுவை பேசியதுக்கு எல்லாத்துக்குமே நான் வருத்தம் தெரிவிக்கிறேன்னு சொல்கிறேன். அதுக்காக
எவனோ இந்த திருட்டு திராவிட கட்சிகள் சொல்லுகிறதையே நம்பி நம்பி கிறிஸ்தவன் சீமானுக்கு வாக்களிப்பதை தவிர்த்து விட்டான். அதனால் என்ன பாதிப்பு? ஒரு நாள் நமக்கு இப்பொழுது இருக்கிற சூழ்நிலையை விட மோசமான சூழ்நிலையை நாம் அனுபவிக்கும் போது நாம் எப்படி இருப்போம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். கடுமையான நாட்கள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த நாடு சுரண்டப்படுகிறது, நமது வளங்கள் சுரண்டப்படுகிறது. நமது இயற்கை வளங்களையும் மலைகளையும் மணல்களையும் திருடி கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறவனு தான் திரும்பி திரும்பி ஆட்சிக்கு வரான்.